சிவமகா வாலை சித்ததேவாய போற்றி போற்றி. வாழ்க்கையில் முன்னேற்றம்ங்கிறதே கிடைக்க மாட்டேங்காமா, ஒரு தடையாகவே இருக்காமா. அதுக்கு தான் சிவசபையை நோக்கி வந்திருக்கோம், ஆசி வேணும்னு கேட்காங்க.
ஓ, வந்து நாலு நாளைக்கு வந்து நான் ஒரு வாரத்து நாலு நாள் அஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்தீங்களா? சரி, வந்து ஒரு வாரமாக சபை நினப்பிலே இருங்க, இந்த சஷ்டிக்கு வாங்கன்னு குற்றாலத்தை கூட உங்களை வர சொல்லலை. ஏதோ சபையை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இப்போ பூஜை எப்படி நடக்கு, இங்கே என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டுல இது முழுசாக நம்பி பயணப்படுங்க. அகத்திய பெருமான் ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது சொல்லுவாங்க, அது வழி நடங்க. என்ன?
அருள் நிறை இறை மங்கள சபையில் உயர்வாக சித்தனிடம் ஆலோசனை நிலை பெற்று சஷ்டி பெருவிழா அன்று சபைகாண பூஜை காண புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனிலே நின்று அகத்திய நாமம் உச்சரித்து சச்சங்க பெருவிழாவில் கலந்து கொள்ள அவன் கூறிய நிலையேற்று வந்து சபைதனிலே கலந்திருந்து அருள் சபை ஆற்றல் கொண்ட ஞான சபை இறை மார்க்க நிலை கடந்து ஞான மார்க்க நிலைதனை கற்றுக் கொடுக்கும் அற்புதமான சபைதனிலே அமர்ந்திருக்கும் தம்பதியரே வாழ்த்துகின்றோம் அகத்தியன். உயர்வான தலம், உன்னதமான தலம். அவ்வாறு சித்தர்கள் கூறுவது எதற்காகவெனில் இங்கு உண்மை அமர்ந்த தலம் என்று அகத்தியன் கூறுகின்றோம். உயர்வான ஞான நிலைதனை கற்றுக் கொடுக்கின்ற தலமதிலிருந்து ஞானத்தினை பெற்று செல்வோர்கள் இகலோகத்தில் வருகின்ற இடர் இன்னல் நிலைகளை படிப்படியாக, அது இடர் இன்னல் நிலைகளை அல்ல, தன்னுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகளால் ஏற்படுகின்ற நிலைகளே என்று ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து விடுபட்டு வேறுபட்டு எமக்கு சபை வழிகாட்டும் சித்தன் வழிகாட்டுவான் என்று சபையை முழுவதுமாக வணங்கி நிற்க வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். முழுவதுமாக முதல் நிலையில் வணங்கி ஏற்று நிற்கின்ற பொழுது அக்கர்ம வினைகள் படிப்படியாக அகழ்வதை கண்கூடாக காணலாம் என்று உரைக்கின்றோம். அவ்வினைகள் அகல்கின்ற பொழுது சுபிட்சம் வந்து கொண்டிருக்கின்றது. சுபிட்சம் வர துவங்குகின்ற பொழுது கர்ம வினைகள் வெளியேற துவங்குகின்றன என்கின்ற இரு நிலையையும் மனதில் கொண்டு அற்புதமாய் அகத்திய நாமத்தினை இருபத்தி ஓரு முறை அதிகாலை வேளையில் சபையிருக்கும் திசை நோக்கி நின்று உச்சரித்து ஒரு விளக்கேற்றி அதிகாலை வேளையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கதிரவன் உதயமாகும் முன்பாக ஒரு விளக்கேற்றி அவ்விளக்கின் முன்பாக நின்று அகத்திய நாமத்தினை மூவேலு முறை உச்சரித்து தங்களால் இயன்ற இயல்புக்கேற்றவாறு ஒரு பனிரெண்டு நிமிடம் அமர்ந்திருந்து கண்மூடி சபையை நினைந்து, சித்தனை நினைந்து, பிரபஞ்சத்தை நினைந்து, உமது குலதெய்வத்தை நினைந்து வணங்கி வருகின்ற பொழுது படிப்படியான நிலைகள் மாறி நிற்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். செல்கின்ற பொழுது திரு செந்திலகத்தில் அற்புதமான ஆற்றல் கொண்ட திருமுருகப் பெருமானுடைய வேல் பெற்று சென்று திருநீரும் பெற்று தமது இல்லத்தில் வைத்து திருநீர் பூசி வலம் வருகின்ற பொழுது படிப்படியான நிலைகள் மாறி நிற்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.